ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பை வச்சு நல்லா ஹெல்த்தியான மசால் பருப்பு vadai நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பருப்பு வடைக்கு நம்ம எந்த ஒரு மாவும் சேர்க்க போகிறதில்ல. அதாவது கடலை மாவோ இல்லை அரிசி மாவோ அந்த மாதிரி எந்த மாவுமே நம்ம அதில் சேர்க்காம துவரம் பருப்பு மட்டுமே வச்சு நல்லா சுட சுட மொறு மொறுன்னு மசால் பருப்பு vadai நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு vadai செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கை விட்டு கழிஞ்சிக்கோங்க. தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே சரியாக இருக்கும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஊற வச்சுட்டோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அமர்ந்து வர மாதிரி இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட 4 பச்சை மிளகாயும் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நான் ஊற வச்ச பருப்பில் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கூட நம்ம சேர்த்தி சுடும்போது அந்த டேஸ்ட்டு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வரும். இப்போ இது கூட பெரிய வெங்காயம் ஒரு கப்பு பொடி பொடியாக கட் பண்ணது எடுத்துகிட்டு, இஞ்சி ஒரு ஸ்பூன், பூண்டு தட்டுனது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் கருவேப்பிலை நல்லா பொடி பொடியாக நறுக்குனதும், அதுக்கப்புறம் கொத்தமல்லி நல்லா கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் நான் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா வரமிளகாய் தூள் சேர்த்தாம கூட அப்படியே கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நல்லா இது கலந்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம vadai தட்டி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்படி நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சமாக இப்படி கையில் எடுத்துகிட்டு நடுவில் ப்ரெஸ் பண்ணாலே போதும். கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம vadai ஒன்று ஒன்றா போட்டுடலாம். வடையெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். இப்படி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வடையை போடும்போது அடுப்பை வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது உள்ளேயும் நல்லா அது வெந்திருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுறலாம்.
குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு அரை மணி நேரம் தான் துவரம் பருப்பை ஊற வச்செல்லாம் ரொம்ப நேரம் ஊறணுங்கிறது கிடையாது. இப்போ ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வடையெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் குழந்தைகளுக்கு நல்லதாக நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியும் இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம வடையை போட்டு எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு மொறு மொறுன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.